நாங்க ஈமானோட வாழ்றதும் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா இல்ம தந்திருக்கிறதும் வந்து நாங்க பெருமைப்படக்கூடிய விடயம் மாத்திரம் அல்ல. Rather it is a responsibility. இதை தாண்டி ஆலிம்கள்ங்கிறது, உலமாக்கள்ங்கிறது, இல்ம சுமர்ந்தவர்கள்ங்கிறது, ஈமானிய சமூகம்ங்கிறது எங்களுக்கு மேல இருக்கக்கூடிய பெரிய ஒரு சுமை, பெரிய ஒரு பொறுப்பு. இதை நானும் நீங்களும் முதலாவது மனசுல வச்சிருக்கணும். இப்ப சொசைட்டி எல்லாம் ஒரு பக்கம் போகுது, சமூகம் ஒரு பக்கம் போகுது, நாங்க எப்படி போயிட்டு சொல்றது, எங்களுக்கு எப்படி பொறுப்பை செய்ய விடுறாங்க என்ற இந்த காரணங்களால சமூகத்தை விட்டும் எங்களால ஒதுங்கி வாழ முடியாது. சரிதானே? இது எங்களுக்கு சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய அல்லது எங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்புணர்ச்சி. இது முதலாவது எங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது. ரெண்டாவது விஷயம், மனிதன் என்ற வகையில அல்லாஹு தஆலா ரெண்டு பொறுப்புகளை எங்களுக்கு தந்திருக்கிறார். கொமனாக உலமாக்களை பத்தி நான் பேச வரல, அது அடுத்த சப்ஜெக்ட் நாங்க பேசுவோம். மனிதன் என்ற வகையில இரண்டு பொறுப்புகளை நாங்க சுமந்திருக்கிறோம். சரிதானே? முதலாவது வந்து அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய பொறுப்பு இபாதத் என்ற ஒரு பொறுப்பை தந்திருக்கிறான். அதுக்கு ஏராளமான குர்ஆனுடைய ஆயத்துக்கள் இருக்குது. அகீமுஸ் ஸலா வ ஆத்துஸ் ஸக்கா அல்லதி ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. இது எல்லாமே வந்து என்னத்துக்குரியது? நாங்க இபாதத்துக்காக வேண்டி படைக்கப்பட்ட சமூகம். நல்லா விளங்கி கொள்ளுங்க, நான் உலமாக்களை தாண்டி அடுத்த சப்ஜெக்ட் பேசுறேன். பொதுவாக ஜென்ரலாக மனிதர்கள் என்ற வகையில பேசுறேன். இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம், அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கிற தஅமீர் என்று சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பு அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மனிதர்களை படைக்கக்கூடிய அந்த சம்பாசனை அல்லாஹ் தஆலா பேசிக்கொண்டு வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் விளங்கப்படுத்துறான், இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, நான் உலகத்துல ஒரு பிரதிநிதியை படைக்க போகிறேன் என்று சொல்லக்கூடிய நேரத்துல மலக்குமார்கள் எல்லாம் ஒரு கன்செப்டை பேசுறாங்க. இரத்தத்தை ஓட்டக்கூடிய, ஃபசாடு பண்ணக்கூடிய, குழப்பங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு சமூகத்தையா நீ படைக்க போறாய் என்று மலக்குமார்கள்ட்ட மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்துல சொல்றான். அப்ப இந்த இடத்துல இந்த ஹலீஃபா என்று சொல்லி ஒரு வார்த்தை அல்லாஹ் தஆலா பாவிச்சுக்கிறான். இதுக்கு தஃசீருடைய அதிகமான உலமாக்கள் பேசக்கூடிய நேரத்துல இமாரத் என்ற கருத்தை கொடுத்துக்கிறான். தஅமீர்ங்கிறது பூமியை வளப்படுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா எங்களை ஆக்குகிறான். இது எங்களுக்கு இருக்கக்கூடிய இரண்டாவது பொறுப்பு. அப்ப இபாதத் மட்டும் எங்களுக்குரிய கடமை இல்ல, அதை தாண்டி எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. என்ன கடமை? தஅமீர் என்று சொல்லக்கூடிய ஒரு கடமை இது. ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஆது சமூது கூட்டத்தை பத்தி அல்லாஹ் தஆலா பேசிக்கொண்டு வரக்கூடிய நேரத்துல இந்த வார்த்தையை அல்லாஹ் தஆலா பாவிக்கிறான். ஹுவ அன்ஷஅக்கும் ஃபில் அர்லி வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, இந்த பூமியை வளப்படுத்துறதுக்காக வேண்டி உங்களை நாங்க படைத்திருக்கிறோம் என்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா இந்த இடத்துல இஸ்திஅமார் என்ற வார்த்தையை அல்லாஹ் பாவிக்கிறான்.
அப்ப பூமியை வளப்படுத்துதல் என்கிறது வந்து இது தனியொரு சப்ஜெக்ட். இமாரத்துங்கிறது தனியை நாங்க தனி பிரசன்டேஷனாக ஒரு நாள் பேச வேண்டிய ஒரு தலைப்பு தான் வந்து தமீருடைய தலைப்பு. பூமியை வளப்படுத்துதல் என்னென்ன வரும்? ஃபைனான்சியல் வரும், எக்கனாமிக் வரும், சோசியலைஸ் வரும், நேச்சுரல் வரும், என்வாயன்மெண்ட் வரும், பொலிட்டிக்கல் வரும், நாட்டு லோ வரும், தேசியவாதம் வரும், சமூக கட்டமைப்பு வரும். என்ன எல்லாம் சோசியலைஸோட சமூகத்தோட சம்பந்தப்பட்டிருக்கிறதோ இது அத்தனையும் இந்த தமீருக்கு கீழால வரும். இது அத்தனை பகுதியையும் பலப்படுத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு எனக்கும் உங்களுக்கும் இருக்கு. சரிதானே? நாங்க ஒரு சமூகமாக ஒதுங்கிட முடியாது. அதனால தான் அந்த பொறுப்புணர்ச்சி எங்களுக்கு எவ்வளவு தூரம் இருக்குதுங்கிறத நான் இடை பேசி கொண்டு வரேன். இதை தாண்டி இப்ப நாங்க பேசினது வந்து பொதுவாக மனிதன் என்ற அமைப்புல எங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகளை நான் பேசிக்கொண்டு வந்தேன். இபாதத்துடைய பொறுப்பு மிகுது, தமீருடைய பொறுப்பு மிகுது எங்கிறத பேசிக்கொண்டு வந்த நான் அடுத்த சப்ஜெக்ட் எங்களுக்கு அல்லாஹு தஆலா தந்திருக்கக்கூடிய இல்மால நாங்க இன்னும் ஒரு படித்தரம் கூடியவர்களாக ஆகிறோம். சரிதானே? மனிதர்கள்ல இருந்து மனிதர்களுடைய பொறுப்புகளை தாண்டி ஒரு படித்தரம் எங்களுக்கு இன்னும் பொறுப்புகள் கூட வருது. என்னத்துக்காக வேண்டி? எங்களுக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கக்கூடிய இந்த இல்மால. அப்ப அல் உலமா வரசத்துல் அம்பியா மார்பு தட்டி நாங்க பேசுறது வந்து எங்களுக்குரிய ஹதீஸாக நாங்க முன்வைக்கிறது என்ன? இந்த ஹதீஸ், உலமாக்கள் நபிமார்களுடைய வாரிசுகள். அப்ப நபிமார்களுடைய வாரிசுகள் என்று சொல்லக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை தட்ட தெளிவா சொன்னாங்க. நபிமார்கள் என்னத்துக்கு வாரிசுகள்? சொத்து செல்வத்துக்கா, பணத்துக்கா, காசிக்கா, என்னத்துக்கு? நபிமார்களுடைய கவலைகள், நபிமார்களுடைய இல்ம், நபிமாருடைய சமூக சேவை, நபிமாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, நபிமாருடைய பொறுப்பு, நபிமாருடைய ஏக்கம், கவலை, நபிமாருடைய பர்சனாலிட்டி, ஆளுமை, இது எல்லாத்துக்கும் சொந்தக்காராக்கள் தான் உலமாக்கள். எனவே தான் அன் தகூன ஆலிமன் இஸ்லாமியன் ஹிய மஸ்ஊலியத்துன் கபீரா. நாங்க ஒரு இஸ்லாமிய மார்க்க அறிஞராக இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பொறுப்பாக இருக்குது. நான் ஆரம்பத்துல பொறுப்பை தான் நான் பேசிக்கொண்டு வரேன். அடுத்தது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பணியை பற்றி அல்லாஹ் தஆலா பேசுறான். அப்ப வரசத்துல் அம்பியா அந்த வகையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பணி செஞ்சாங்கங்கிறத அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பேசி கொண்டு வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் தஆலா மூன்று விதமான பணிகள் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன் மேலேயும் கீழேயும் டச் பண்றேன் என்று கேட்டா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வராசத்தாக இருக்கக்கூடிய நாங்க நபி அவங்க செஞ்ச இந்த பணிக்கும் நாங்க வாரிசுகளா இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம் வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா வ இன் கானூ மின் கப்லு லஃபீ ضலாலிம் முபீன். நபிமார்களுடைய முதலாவது பொறுப்பு யத்லு அலைஹிம் ஆயாத்தி, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை சொல்றது, மக்களுக்கு மத்தியில பிரஸ்தாபிக்கிறது, இது நபிமார்களுடைய முதலாவது வேலை. ரெண்டாவது வயுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துறதும் இது நபியுடைய வேலை.
சொல்றது மட்டுமல்ல, ஓதி காட்டுறது மட்டுமல்ல, சொல்லி போட்டு சும்மா இருக்கிறது மட்டுமல்ல, அதற்கான முயற்சியை செஞ்சு தஸ்கியாவுடைய லைனுக்கு மனிதர்களை கொண்டு போயிட்டு அல்லாஹ்வோட சேர்க்கிற மிகப்பெரிய பொறுப்பு நபியுடைய பொறுப்பு. அந்த அதே நபியுடைய பொறுப்பு எங்களுக்கும் இருக்குது. அடுத்த விஷயம் தான் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, குர்ஆனையும் ஞானத்தையும் நுட்பத்தையும் கற்றுக் கொடுக்கிறதும் ஒரு நபியுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன் அல்லாஹ் தஆலா மூணாவது இந்த விஷயத்தை சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா வசனத்தை முடிக்கிறான், வ இன் கானு மின் கப்லு லஃபீ ضலாலிம் முபீன். இதற்கு முன்னால எப்படி இருந்தாங்க தெரியுமா? திட்ட தெளிவான வழிகேடுல இருந்தாங்க. அப்ப இந்த மூணும் ஒரு மனிதன்ட்ட போய்த்து சேரக்கூடிய நேரத்துல இந்த வலாலுன் முபீன்ங்கிறது அந்த மனிதனிடத்துல இருக்காது. அந்த மனிதனை விட்டும் அந்த வலாலுன் முபீன் வெளியே போயிட்டுடுங்கிறத அல்லாஹ் தஆலா திட்ட தெளிவா சொல்றான். அப்ப எங்களுக்குரிய பொறுப்பு என்ன? சொல்றது மாத்திரம் எங்களுக்குரிய பொறுப்பு அல்ல, அதை செய்யணும். அடுத்தது வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, இல்மினூடாகவும் ஹிக்மத்தினூடாகவும் சமூக மாற்றத்தை உருவாக்கணும். இன்னைக்கு சமூக மாற்றத்தை பத்தி பேசக்கூடிய நேரத்துல முதலாவது அறிஞர்கள் வைக்கிறது வந்து எஜுகேஷன்ஸ். ஒரு சமூகத்தை எதனூடாக மாத்தலாம் கேட்டா எதனூடாக மாத்தலாம்? எதனூடாக மாத்தலாம்? கல்வியினூடாக மாத்தலாம்னு சொல்றாங்க. அப்ப நாங்க இன்னைக்கு எங்க சமூகம் படிச்ச சமூகமா இருக்குதான்னு கேட்டா எங்க சமூகம் படிச்ச சமூகம் படிச்சுக்கிறாங்களா இல்லையா? படிச்சுக்கிறாங்க. மேற்கத்தைய சமூகம் படிச்சுக்குதா இல்லையான்னு கேட்டா என்ன செஞ்சுக்குது? படிச்சுக்குது, நல்ல அறிவிக்குது. ஆனா சமூகத்துல மாற்றம் வந்திருக்கிறான்னு கேட்டா ஒரு கேள்விக்குறி. அப்ப கல்வியினூடாக மாற்றம் வரணுமாண்டா அது ஒரு பொய்யான ஒரு வாதமாக போயிட்டா இல்லையா? எங்களோட சமூக சொசைட்டி படிச்சாங்க, இவ்வளவு பேர் படிச்சாங்க. ஆனா அந்த படிச்சதுக்குரிய அவுட்புட் இருக்குதா அல்லது அந்த படிச்ச முறைப்படி அவங்க நடந்து கொள்றாங்களா என்று கேட்டா அது ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. எங்களோட சமூகம் ஒரு கல்வி சமூகம், படிச்ச சமூகம், நல்லா படிச்சுக்கிறாங்க, நல்ல டிகிரி முடிச்சுக்கிறாங்க, நல்ல டிப்ளமா செஞ்சுக்கிறாங்க, நல்ல உயர்ந்த பதவி எழுகிறாங்க. ஆனா இன்னும் சமூகத்துல ஏதாவது மாற்றம் நடக்குதா? ஃபித்னாக்கள் குறைஞ்சிக்குதா? அல்லது ஏதாவது சமூக முன்னேற்றத்தை நோக்கி நடத்தையில, இமான்ல, அந்தஸ்துல, பக்குவத்துல பெய்த்திக்குதான்னு கேட்டா இல்ல. பாரிய வீழ்ச்சி, ட்ரக்ஸ் வந்து கூடிக்கொண்டு போகுது, விபச்சாரம் கூடிக்கொண்டு போகுது, பாவம் கூடிக்கொண்டு போகுது, தற்கொலை கூடிக்கொண்டு போகுது, உம்மா அப்பா கட்டுப்படாத தன்மை கூடிக்கொண்டு போகுது. இதெல்லாம் குறையணுமா இல்லையா? கல்வி வளரக்கூடிய நேரத்துல கிரைம் ரேட் வந்து குறையணும். இதுதான் எங்களுடைய யதார்த்தம், இதுதான் கல்வி. அப்ப எங்களுக்கு இந்த கல்வியூடாக மாற்றம் வந்திக்குதான்னு கேட்டா கல்வியினூடாக மாற்றம் வரல. இதுதான் ரியாலிட்டி. ஏன் மாற்றம் வரல என்ற ஒரு கொஸ்டினை கேட்டா அதுக்குரிய பதில் என்ன? என்ன நினைக்கிறீங்க? ஏன் மாற்றம் வரலன்னு நினைக்கிறீங்க?
மூணு சப்ஜெக்ட் நடக்கும்.
ஆ
மூணு சப்ஜெக்ட் ஒழுங்கா நடக்கணும்.
இந்த மூணு சப்ஜெக்டும் நடக்கல. எந்த கல்வி ஈமான் அடித்தளமாக இஸ்லாத்தை அடிய அடித்தளமாக கொண்டு எந்த கல்வி புகட்டப்படலையோ இந்த கல்வியால் ஒரு காலமும் சமூகத்துல மாற்றத்தை உண்டாக்க முடியாது. அப்படியா இருந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டி அமைக்கப்பட்ட சொசைட்டி வந்து வேறொரு சொசைட்டியா இருந்திருக்கு. நபி அவங்க என்ன சொன்னாங்க? தஅல்லம்னல் ஈமான் கபுல அன்ன தஅல்லமல் குர்ஆன். குர்ஆனை படிச்சு கொள்றதுக்கு முன்னால நாங்க ஈமான படிச்சோம் வேண்டாம். ஈமான் ஸ்ட்ராங் இல்லாத சமூகம் எவ்வளவு கல்வியில முன்னேறி இருந்தாலும் மாற்றத்தை கொண்டு வர ஏழுமாண்டா ஒரு காலமும் மாற்றத்தை கொண்டு வர முடியாது. அப்ப ஈமானுடனான கல்வி, குர்ஆன் அறிவினூடான கல்வி, ஹதீசுடைய வெளிச்சத்தினூடான கல்வி என்ன செய்யும்? சமூகத்துல மாற்றத்தை உண்டாக்கும். ஈமான் இல்ல, இஸ்லாம் இல்ல, குர்ஆன் ஹதீசுடைய விளக்கம் இல்ல, அல்லது அதை தேடணும் படிக்கணும் முயற்சி இல்ல, ஆனா நல்லா படிச்சுக்கிறாரு, சேஞ்சஸ் நடக்குமாட்டா சமூகத்துல ஒரு காலமும் சேஞ்சஸ் நடக்காது. இன்னைக்கு நிறைய பேரை நாங்க பாக்குறோம். என்ன நாங்க சொல்லுவோம், என்ன படிச்ச முட்டாள்கள், பெரிய பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க, ஆனா அவனுக்கு நடந்து கொள்ள தெரியாது. முன்னுக்கால சார் சார் என்றாலும் பின்னு போயிட்டு என்ன செய்யறது? அவன்கிட்ட அப்பா போனேன், விளப்பம் இல்லாத எப்படி நடத்தினா தெரியுமா? ஏன் நாங்க இந்த கதை கதைக்கிறோம்? இதுக்குரிய காரணம் என்ன? ஈமான்ல, யகீன்ல, ஷரியத்துடைய அறிவுல இருக்கக்கூடிய சருகல், குறைபாடு. அப்ப எந்த சமூகம் வந்து ஈமான பேஸ் பண்ணி அடிப்படையாக வச்சு, இஸ்லாத்தினுடைய அறிவை நாலேஜை பேஸ் பண்ணி அடிப்படையாக வச்சு அந்த சமூகம் உலகத்தினுடைய கலைகளை, இல்முன் நாஃபியா, பிரயோசனமான கலைகளை கற்றுக்கொள்ள ஆரம்பிக்குமோ இந்த சமூகம் முன்னேற்றம் அடையும். இந்த செமினாருடைய நோக்கம் என்ன? இதுதான் நோக்கம். எங்களுக்கு இப்ப அல்லாஹ் தாலா ஒரு சைடு அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்திருக்கிறான். இல்மான் ஈமானுடைய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா தந்திருக்கிறான், இல்முடைய பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். இந்த ரெண்டையும் வச்சு எங்களோட மஸ்ஊலியத்தை நாங்க விளங்கவும் வேணும், இந்த மஸ்ஊலியத்தை மக்களுக்கு போயிட்டு சொல்லவும் வேணும், அதனூடாக சமூக மாற்றத்தை நாங்க உண்டாக்கவும் வேணும். இந்த ரெண்டு பாரிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கு, சரிதானே? இந்த பாரிய பொறுப்பை நிறைவேற்றத்துக்கு உரிய உலமாக்களாக தகுதியானவர்களாக நானும் நீங்களும் சமூகத்துல கட்டாயம் மாற வேண்டிய தேவை இருக்கு.